நாளைய தினம் ஆடிப்பெருக்கு நிலைவாசலில் இந்த தண்ணீரை சும்மா தெளித்து விடுங்க. உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், மகாலட்சுமி கடாட்சம் பெருக ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த தண்ணீருக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. இதில் போடக்கூடிய பொருட்களுக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. நீங்கள் காலையிலே கோலம் போடுற பழக்கம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தண்ணீர் தெளிப்பீங்க பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணீரில் இதை கலக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கோலமெல்லாம் போடுறது கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தண்ணீர் மட்டும் சும்மா தெளித்து விட்டாலும் போதுமானது. முடிந்த வரைக்கும் கோலம் போடுற பழக்கம் நீங்கள் எப்போவுமே தொடர்ந்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப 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 நல்லது உங்களுக்கு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக ஒரு சொம்பு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள். மஞ்சள் எப்பொழுதுமே உங்களுக்கு நல்ல நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். கிருமிகள் எதுவும் வீட்டுக்குள்ளே வராமல் பார்த்துக்கும். நிறைய விஷயங்கள் மஞ்சள் பற்றி இருக்குது. பட் நம்ம வந்து நிறைய விஷயங்களுக்காக பயன்படுத்தினாலும் குறிப்பாக வீட்டு வாசலை எப்பொழுதுமே வெறும் தண்ணீர் தெளிக்கக்கூடாது, மஞ்சள் தண்ணி தான் தெளிக்கணும்னு சொல்லுவாங்க. வெறும் தண்ணீர் வேறு விஷயங்களுக்கு, கெட்ட விஷயங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க. ஸோ நீங்கள் எப்பொழுதுமே வீட்டு வாசலை கோலம் போடுறீங்க அப்படின்னா மற்ற பொருட்கள் கலக்கலை அப்படின்னாலுமே இந்த மஞ்சள் மட்டும் கலந்து அந்த தண்ணீரை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுங்க. இது வந்து உங்களுக்கு வீட்டில் நல்ல மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும். ஸோ இப்போ நமக்கு முதல் பொருள் மஞ்சள் தூள் அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் கொஞ்சமாக இடித்து அதில் போட்டுக்கோங்க. அடுத்து 2 கிராம்பு, 2 ஏலக்காய். ஸோ இதுவும் உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை உண்டு பண்ணும், பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். கிராம்பு ஏலக்காவும் சும்மா கொஞ்சமாக இடித்து அதை போடுங்க. இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் பொடி பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். எப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில், நல்ல நாட்களில் அது அப்போ இந்த பொடிகள் எல்லாமே நீங்கள் வந்து சேர்த்து அந்த தண்ணீர் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மற்றபடி மற்ற நாட்களில் வெறும் மஞ்சள் தண்ணீர் மட்டும் தெளித்தாலும் போதுமானது. குறிப்பாக ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தண்ணீர் நீங்கள் வந்து தெளித்து பாருங்கள், வீட்டில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஜவ்வாது அடுத்து ஐந்தாவது பொருள் பார்த்திங்கன்னா ஜவ்வாது. ஸோ மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம். ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து அந்த தண்ணீரில் கலந்துட போகிறீங்க. அதை அப்படியே தெளித்து விட போகிறீங்க. அதற்கப்புறமா கோலம் போட போகிறீங்க. ஸோ இதை வந்து ஒரு எளிமையான விஷயம் தான். நம்ம வந்து முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடிகள் எல்லாமே தயார் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் கோலம் போடும்போது உங்களுக்கு இன்னும் எளிமையாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்பொழுது அந்த மஞ்சளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெறும் மஞ்சள் போடாமல் ஜவ்வாது கலந்து வைங்க. அதுவும் உங்களுக்கு வந்து நல்ல கம கம கமன் வாசனையாக இருக்கும். அந்த இடமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் நிரம்பி இருக்கும். ஸோ எந்த வீட்டில் வாசல் நல்ல மங்களகரமாக வாசனை மிகுந்ததாக இருக்கோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. ஸோ ஒரு விதமான டஸ்ட் இருக்குது, ஒரு பாசி படிஞ்சு தூசி படிஞ்சு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அங்கே நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் வாசல், நிலைவாசல் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, வாசனை மிகுந்து இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ஒரு தண்ணீர் நாளை தினம் ஆடிப்பெருக்கு இந்த நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை பயன்படுத்தி பாருங்கள். நல்ல பணவரவு வீட்டில் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும், நல்ல பாசிட்டிவ் வைப்ஸ் வீட்டில் இருக்கும், உங்களுக்கே வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்க நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.